வணக்கம் மேடம்.
சொல்லுங்கள் சார், என்ன தகவல் தேவைப்படுது?
மேடம், நான் பர்த் அண்ட் டெத் சம்மந்தமாக இப்போ பேசினேன். எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட் நம்பர் இருபத்தி நாலு எழுநூற்றி அறுபத்தஞ்சு கொடுத்துருக்குறாங்க.
சரிங்க சார்.
நான் அங்கே பேசுனதுக்கு ஒரு நம்பர் எனக்கு கொடுத்தாங்க, டிபிஹெச் நம்பர்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க.
ம்.
அந்த டிபிஹெச் நம்பருக்கு நான் கால் பண்ணாக்கா இந்த நம்பர் தவறான நம்பர்னு சொல்கிறாங்க.
One second sir.
Okay ma'am.
Hello.
ஆ சொல்லுங்கள் மேம்.
சார், கால் கனெக்ட் பண்ணுறேன் சார், லைனில் இருங்க.
ஆ கனெக்ட் பண்ணுங்க மேம்.
ஆ ஹலோ.
ஹலோ, வணக்கம் மேம்.
வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
மேம், இப்போ பர்த் அண்ட் டெத் சம்மந்தமாக ஒரு செக்ஷனுக்கு கனெக்ஷன் கொடுத்தாங்க. கே கேட்டேன், அவங்க வந்து டிபிஹெச்சுக்கு பேசுங்கன்னு சொல்லிட்டு zero double four two double six double five double சிக்ஸ்னு ஒரு நம்பர் கொடுத்தாங்க. திரும்ப போட்டால் அது தவறான நம்பர்னு சொல்லி எனக்கு வருது.
சரி, நாங்களே உங்களுக்கு செக் பண்ணிட்டு கூப்பிட்றோங்க சார்.
என்னங்க மேடம் செக் பண்ணுறீங்க?
இப்போ நீங்கள் என்ன பேசுனீங்க இவ்வளோ நேரம்? பர்த் அண்ட் டெத்து ரிலேட்டடாக தானே கேட்டிருந்தீங்க.
ஆமாங்க மேடம்.
செக் பண்ணிட்டு வேணால் கூப்பிட்றோம் நாங்கள்.
மேடம், அது ஒன்றும் இல்லைங்க மேடம், இப்பயும் ஒன்றும் இல்லை. நீங்கள் அங்கேருந்து எனக்கு ஒரே ஒரு கால், நீங்கள் உங்கள் டிஹெச்ஓ கள்ளக்குறிச்சிக்கோ அல்லது டிஆர்ஓ கள்ளக்குறிச்சிக்கோ நீங்கள் ஃபோன் அடிச்சிங்கனாவே என் பிரச்சனை சீ தீர்ந்துடும். அவங்க என்ன சொல்லிட்டு இருக்கிறாங்க, ஒரே ஒரு பேப்பர் உங்களுக்கு இங்கேருந்து அனுப்புறதுக்கு, கள்ளக்குறிச்சியிலேருந்து டிபிஹெச்சுக்கு அனுப்புறதுக்கு நாலு மாதம் அலையிறேன். எனக்கு அந்த இது என்ற என்கின்ற வார்த்தையை சேர்த்து ஒரு பெயரை இணைத்து தர முடியுமா முடியாதான்னு இவங்களுக்கு யாருக்குமே தெரியல. ஆனால் எனக்கு தெரிஞ்சு நான் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் போடப்பட்ட இந்திய நாட்டில் எல்லா மாவட்ட பிறப்பிறப்பு பதிவாளரையும் மாநில பிறப்பிறப்பு பதிவாளரையும் வச்சு ஒரு பயிற்சி நடத்தின புத்தகத்தை நான் வச்சிருக்கிறேன். அதில் சொல்லியிருக்கிறாங்க, இந்த பாருங்கன்னு கூட எல்லாத்தையும் கொடுத்துட்டு வந்துட்டேன். அத்தனையும் கரெக்டாக ரெக்கார்டை கையில் எடுத்து கொடுத்துமே யாரும் செய்யறதுக்கு தயங்குறாங்க. உங்கள்கிட்ட கேட்குறேன் கேட்குறேன்னு சொல்கிறது மட்டுமே நாலு மாசமா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க மேலே நீங்கள் நடவடிக்கை எடுங்கன்னு நான் பல முறை மெயிலில் உங்களுக்கு புகார் போட்டிருக்கிறேன்.
சார், இது தகவல் மையம் தான் இது. இங்கே செக் பண்ணுற அந்த ஆப்ஷன் கிடையாது எங்களுக்கு. இது தகவல் மையம் தான்.
இல்லை, இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல செக் பண்ணிட்டு, இல்லை இல்லை நீங்கள் செக் பண்ணிட்டு சொல்கிறேன்னு சொன்னீங்க, அதுக்கு சொல்கிறேன் நான்.
எங்களுக்கு தகவல் தருவோம். ரெண்டாவது இது வந்து இப்போ ஃபஸ்ட்டு ரெண்டு மூணு வருஷம் ஆகுது குழந்த பிறந்து, அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் ரிலேட்டடாக கேட்குறாங்க அப்படின்னா வேணால் நாங்கள் சொல்லலாம்.
மேடம் மேடம் இல்லை
நீங்கள் வந்து உங்களுது தாத்தாது கேட்குறீங்க. ஸோ அதுக்குரிய தகவல் கிடையாதுன்னு சொல்லிட்டேன் உங்கள்கிட்ட.
மேடம், ஒரு நிமிஷம். என்கிட்ட இருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையுமே பக்காவாக பிடிஎஃப் பண்ணி உங்கள் டிபிஹெச் உடைய மெயில் ஐடிக்கும் மாநிலத்துடைய பிறப்பிறப்பு சம்மந்தமாக பார்க்கக்கூடிய சுமதி மேடம் இருக்காங்க பாருங்க, ஜாயின்ட் டைரக்டர், அவங்களுடைய மெயில் ஐடிக்குமே நான் அனுப்பிச்சிருக்கிறேன். நீங்கள் வேணால் செக் பண்ணி பாருங்கள். எல்லா டாக்குமெண்ட்ஸும் நான் பக்காவாக வச்சிருந்து இங்கே செய்யறதுக்கு தயங்குறாங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த அதிகாரியின் மீது செவன்டீன் பியின் படி நடவடிக்கை எடுங்கன்னு புகார் போடுறேன். அதுக்கும் உங்கள்கிட்ட இருந்து எந்த ரெஸ்பான்ஸும் இல்லை. அப்போ என்ன தான் நாங்கள் எதை யார்கிட்ட தான் போய் கேட்கறது?
நீங்கள் இந்த ஆஃபீஸ் நேராக போய் தான் சார் கேட்கணும்.
மேடம், அந்த ஆஃபீஸ்க்கு நான் போனால் செஞ்சு கொடுத்தா மேடம் உங்கள்கிட்ட புகார் கொடுக்குறேன்.
நூற்றி நாலில் போய்
செஞ்சு கொடுத்தாங்கன்னா நான் ஏன் மேடம் உங்கள்கிட்ட வர போகிறேன், உங்கள்கிட்ட நான் புகார் கேட்க போகிறேன்?
சார், ஹாஸ்பிட்டல் சம்மந்தமான புகார் தான் சார் இங்கே எடுப்பாங்க.
அவங்கள்ட்ட போனால் செஞ்சு மேடம் இப்பயும் சொல்கிறேன், தயவுசெய்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஹாஸ்பிட்டலுக்கு மட்டும் உங்கள் தலைவர், உங்கள் மாநிலத்துடைய முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளர் ஹாஸ்பிட்டலில் பிறக்கிற குழந்தைக்கு மட்டும் அவர் கிடையாது. மாநிலத்துடைய ஒட்டுமொத்த பிறப்பிறப்பு பதிவாளருக்கும் அவர் தான் அதிகாரி. டிஆர்ஓக்கும் அவர் தான் அதிகாரி. ஓகேங்களா? தாசில்தாருக்கும் அவர் தான் அதிகாரி. பட் ரெவன்யூவாக நீங்கள் பார்க்கக்கூடாது. பிறப்பிறப்பு சம்பந்தப்பட்ட அதிகாரி யாரோ அவங்கள மட்டும் பேசுங்க. நீங்கள் ஏன் ரெவன்யூக்கு போகிறீங்க?
இல்லை சார், அது சம்மந்தமான இங்கே அது சம்மந்தமான கம்ப்ளைண்ட் நாங்கள் இங்கே எடுக்க மாட்டோம்.
ஏன் எடுக்க மாட்டீங்கன்னு கேட்குறேன்.
நீங்கள் அந்த ஆஃபீஸ் தாசில்தார் ஆஃபீஸில் போய் தான் எங் எங்களுக்குரிய ப்ரோட்டோக்கால் என்னவோ அதுதான் சார் நாங்கள் ஃபாலோ பண்ண முடியும்.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
நீங்கள் அந்த ஆஃபீஸில் போய் இப்போ நேரடியாக பேசுங்க.
பர்த் இல்லை இல்லை ஒரு நிமிஷம். நீங்கள் சொல்கிறீங்கல்ல, உங்கள் டிபிஹெச் கையெழுத்து போட்டு எதுக்கு ரெவன்யூ ரெவன்யூ ஆணையருக்கு அனுப்புகிறாரு, எதுக்கு மாவட்ட கலெக்டருக்கு அனுப்புகிறாரு, எதுக்கு டிஆர்ஓக்கு அனுப்புகிறாரு? காரணம் என்ன? எதுக்கு கல்வித்துறைக்கு அனுப்புகிறாரு, எதுக்கு பொது இது சுகாதாரத்துறைக்கு அனுப்புகிறாரு, பிடிஓக்கு அனுப்புகிறாரு? இவங்களாம் எதுக்கு அனுப்புறாரு? அனுப்பாம விட்ட வேண்டியது தானே. உங்கள் டிபார்ட்மெண்ட்டுக்குள்ளே மட்டும் அனுப்பிச்சிக்க வேண்டியது தானே லெட்டரை. அதுக்கு காரணம் என்னன்னா, அவர் தான் முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளர். அவருடைய கண்ட்ரோல் கட்டுப்பாட்டில் ஏழு ஏழு பிரிவு இருக்குது, ஏழு செக்ஷன் இருக்குது. அதனால அந்த ஏழு ஆணையருக்கு அவர் அனுப்புறாரு. ஓகேங்களா? நான் வந்து எல்லாத்துக்கும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. நான் சொல்லி நீங்கள் தெரிஞ்சுக்கிற அளவுக்குலாம் இல்லை, உங்களுக்கு எல்லாமே தெரியும். ஆனால் என்னுடைய மனுக்களை எப்படி நீங்கள் அவாய்ட் பண்ணணும்னு பார்க்குறீங்க. என் புகாரை அவாய்ட் பண்ணுறதுல தான் இருக்கிறீங்களா தவிர எனக்கு உண்டான ஒரு சொல்யூஷனை சொல்லி தரது சொல்லி முடிச்சு வைக்கிறதுக்கு
சார் உங்களை யாரும் இங்கே அவாய்ட் பண்ணலை, சரிங்களா? நீங்கள் வந்து ஏ நூற்றி நாலுக்குரிய தகவலை நீங்கள் கேட்டிங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு நாங்கள் தகவல் தருவோம்.
சத்தியமாக நூற்றி நாலுல ஒரு நிமிஷம், நூற்றி ஒரு நிமிஷம் மேடம், நூற்றி நாலுல உங்கள் டிபிஹெச் மருத்துவர் செல்வவிநாயகம் ஐயா சொல்லலை அப்படின்னாக்கா நான் கேட்க மாட்டேன் உங்கள்கிட்ட.
கம்ப்ளைண்ட் நாங்கள் எடுத்துப்போம், சரிங்களா?
உங்கள் ஐயா கேட்டு சொல்லியிருக்கிறாரா இல்லையான்னு போய் நீங்கள் முதல்ல தயவுசெய்து அவர் போட்ட யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணுங்க. இல்லைக்கா நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன், உங்கள் வாட்ஸ்அப் நம்பரை கூட நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். பிறப்பிறப்பு சம்பந்தமான சந்தேகங்களுக்கு நீங்கள் வந்து ஏன் நூற்றி நாலில் கேட்க சொல்கிறாரு அவர்? கேட்க சொல்ல வேணாம், முட்டு போக வேண்டியதானே.
நூற்றி நாலில் கேட்க சொல்கிறேன்னா குழந்தைங்க பிறந்தாக்கா அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் ரிலேட்டடாக தான் கேட்க சொல்லிக்கிறாங்க.
அம்மா, என் தாத்தா பிறக்கும்போது என் தாத்தா குழந்தையாதாம்மா பிறந்தாரு.
நீங்கள் உங்களுது உங்கள் தாத்தாதெல்லாம் கேட்டிங்கன்னா அதுக்குரிய தகவல் இங்கே கிடைக்காது.
இன்னைக்கு அவர் தாத்தா. இன்னைக்கு தான் ஒரு தாத்தா.
உங்களுடையதே உங்கள் தாத்தாது கேட்டாலும் இங்கே கிடைக்காது சார். திரும்பவும் நாங்கள் எத்தனை முறை கேட்டாலும் இதே பதில் சார் சொல்லுவோம் நாங்கள்.
இதே பதில் தான் நீங்கள் சொல்லுவீங்களா? நான் இப்போ ரெக்கார்ட் பண்ணிட்டு தான் இருக்கேன், இதே பதில் தானே நீங்கள் சொல்லுவீங்க?
நீங்கள் சரிங்க சார், நீங்கள் பேசுகிறதுமே இங்கே ரெக்கார்டிங்கில் தான் சார் இருக்குது.
ஓகே, நான் தான் தப்பே சொல்லலை, நான்லாம் துணிஞ்சு தானே பேசிட்டு இருக்கேன். நீங்கள் ரெக்கார்ட் பண்ணுங்க, நீங்கள் யாருக்கு வேணாலும் அனுப்புங்க. நான் ரெக்கார்ட் பண்ணுறதை நான் அனுப்புகிறேன், எது சரின்னு பார்த்துக்கலாங்களா? ஒருத்தனை எப்படிங்க எவ்வளோ நாளுங்க ஒருத்தனை சாவடிப்பீங்க அப்படி பண்ணி பண்ணி? வேணா அவர் வேணா யூடியூப்ல போடலன்னு சொல்லுங்க, நான் வேணா உங்களை நூற்றி நாலுக்கு கேட்கவே மாட்டேன். இந்த ஒரு வார்த்தைக்கு ஒரே ஒரு லெட்ரு வைக்கிறதுக்கு முடியல, இத்தனி வருஷமாக அலைய விட்றீங்க என்ன, அதுக்கு ஒரு சொல்யூஷன் உங்களுக்கு சொல்ல முடியாது. ஆனால் நாங்களும் ரெக்கார்ட் பண்ணுறோம் தான் சார், அனுப்புகிறோம் சார், அனுப்புங்க, யாருக்கு வேணாலும் அனுப்புங்க. நீங்கள் நீங்கள் என்ன பேசுறீங்களோ அதை அப்புறம் நான் அனுப்புகிறேன், யார் மேலே தப்புன்னு பார்க்கட்டும். எல்லாமே ப்ராப்பராக நடந்துருச்சா? ரெண்டாயிரத்தி பதிமூணு டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரலையும் அனைத்துடைய பிறப்பிறப்புகளும் பதிவு செய்யணும்னு சொல்லி ஒரு ஃபண்டு ஒதுக்குனாங்களே சென்ட்ரல் கவர்மெண்ட், எல்லாத்துக்கும் சரியான முறையில் பணம் போய் சேர்ந்துருச்சா? எல்லாம் சரியான ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பதிவு பண்ணிட்டாங்களா? ஹலோ, okay madam.
செக் பண்ணிட்டு உங்களுக்கு கால் பண்ணுறேன் sir.
Hello,
தகவல் தேவைப்படுது?
சார், இப்போ எனக்கு ஒரு நம்பர் கொடுத்தீங்க, புகார் நம்பர் கொடுத்தீங்க. நான் உங்கள்கிட்ட பேசினாக்கா இங்கே நீங்கள் கால் பண்ணாதீங்க, எதாக இருந்தாலும் double one double zero call பண்ணுங்கன்றாங்க.
என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்துருந்தீங்க?
சார், பிறப்பிறப்பு சம்மந்தமானதுக்கு நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன். பிறப்பிறப்புக்கு மாநில பிறப்பிறப்பு பதிவாளர் வந்து செல்வ விநாயகம், மருத்துவர் செல்வ விநாயகம் ஐயா தான் அதுக்கு அதிகாரி. நான் அவர்கிட்ட பேசணும். ஒன்று இல்லைன்னா எனக்கு இவங்கள இவங்கள்ட்ட இருந்து ஒரு கிளாரிட்டி கிடைக்கணும். இல்லைனாக்கா அதுக்கு சம்மந்தமாக ஜாயின்ட் டைரக்டராக இருக்கிறவங்க வந்து சுமதி மேடம் இருக்காங்க, அவங்கள்ட்டையாவது பேசணும். எந்த இதுக்குமே கொடுக்காம
சார், இது வந்து ஒரு சார் ஒரு நிமிஷம் என்னன்னு பேசுகிறத கேளுங்க. ஹாஸ்பிட்டலில் உங்களுக்கு என்ன சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலனா எங்கள் கம்ப்ளைண்ட் எடுப்பாங்க, சரிங்களா?
சார் எனக்கு கள்ளக்குறிச்சி ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் கள்ளக்குறிச்சி மாவட்ட சுகாதார அலுவலர் எனக்கு சரியான ரெஸ்பான்ஸ் பண்ணலை, நான் அவர் மேலே புகார் தரணும்.
நீங்கள் ஹாஸ்
மாவட்ட புள்ளியியல் உதவியாளர் மேலே புகார் தரணும். இது நான் யாருக்கு பண்ணணும் சொல்லுங்கள்?
ஆயிரத்தி நூறு கால் பண்ணி பண்ணுங்கள்
அவங்க மேலே எப்படி பண்ண முடியும்? சுகாதாரத்துறை அதிகமாக இருக்குன்னு நான் புகார் பண்ணுறேன்
சார். இது ஹாஸ்பிட்டல் கம்ப்ளைண்ட், உங்களுக்கு எதாவது ட்ரீட்மெண்ட் பார்க்கல அந்த மாதிரி சொன்னாலும் சரி, அந்த ஹாஸ்பிட்டல் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க
சார். உங்க உங்கள் மாவட்ட சுகாதார அலுவலர் மேலேயும் உங்களுடைய டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய மாவட்ட புள்ளியியல் உதவியாளர் மேலேயும் நான் புகார் தெரிவிக்கணும். எங்கே யாருக்கு நான் போய் பண்ணுறது?
சார். கொஞ்சம் பொறுமையாக பேசுங்க சார். வெயிட் பண்ணுங்கள், லைன்லேயே வெயிட் பண்ணுங்கள்.
நானும் சார் சார் நான் பொறுமையாக தான் பேசுகிறேன் நான்.
ஹலோ,
ஹலோ
சொல்லுங்கள் சார், என்ன தகவலுக்காக கால் பண்ணியிருக்கீங்க?
மேம், நான் வந்து மாநிலத்துடைய முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளராக இருக்கக்கூடிய மருத்துவர் செல்வ விநாயகம் டிபிஹெச் ஐயா கிட்ட பேசணும் மேடம்.
ம், ஓகே சார், பேசணுங்களா?
ஆமாம்.
இங்கேருந்து அந்த மாதிரி கனெக்ட் பண்ண முடியாதுங்க சார். என்ன தகவலுக்காக பேசணும்?
இல்லைன்னா மாநிலத்துடைய பிறப்பிறப்பு பதிவாளராக ப பணிபுரியக்கூடிய ஜாயின்ட் டைரக்டர் சுமதி மேடத்துக்கிட்ட நான் பேசணும். இல்லைனாக்கா அவங்களுடைய ஆஃபீஸோடைய எனக்கு லேண்ட்லைன் நம்பரை கொஞ்சம் கனெக்ட் பண்ணுங்கள்.
லைனில் வெயிட் பண்ணுங்கள்.
ம் ஹலோ.
லைன்லேயே வெயிட் பண்ணுங்கள் சார், கால் கனெக்ட் பண்ணுறேன், பேசுங்க. Information officer.
ஆ okay sir, நான் உங்கள் டிஹெச்ஓ ஆஃபீஸில் தான் இருக்கேன்.
ஹலோ, சொல்லுங்கள் சார், என்ன தகவல் கேட்டு கால் பண்ணியிருக்கீங்க?
மேம் வணக்கம் மேம்.
வணக்கம் சார், சொல்லுங்கள்.
மேம், நாங்கள் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பேசுகிறோம் மேடம். உங்கள் கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் பர்த் அண்ட் டெத் சம்மந்தமாக நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நான் ஏகப்பட்ட என்னுடைய பிரச்சனைக்கு எல்லாத்துக்கும் போய் நான் கேட்டாக்கா எதுவுமே சொல்யூஷன் எனக்கு கிடைக்க மாட்டேங்குது.
சரி.
அது சம்மந்தமாக மாவட்ட சுகாதார அலுவலர் மீதும் மாவட்ட புள்ளியியல் உதவியாளர் மீதும் நான் புகார் தெரிவிக்கிறேன்.
இல்லை, அதுதான் என்ன பிரச்சனை இங்கே, அதை சொல்லுங்கள்.
Birth certificate madam, birth death சர்டிஃபிகேட்டில் எனக்கு ஏக
யாருடைய யாருடைய பர்த் சர்டிஃபிகேட் சார்?
என்னுடைய பர்த் சர்டிஃபிகேட், என்னுடைய பாட்டியோடைய பர்த் சர்டிஃபிகேட், டெத் சர்டிஃபிகேட், எங்கள் தாத்தாவுடைய பர்த் சர்டிஃபிகேட், டெத் சர்டிஃபிகேட், எங்கள் அப்பாவுடைய death certificate.
Sir, birth certificate இப்போ பிறந்த குழந்தை இல்லை ரெண்டு மூணு வருஷம் ஆன குழந்தை அப்படின்னா நாங்கள் இங்கே தகவல் தருவோம், சரிங்களா?
ஓகே.
உங்களோட இது உங்கள் தாத்தாவோட இது அந்த அவங்களுதெல்லாம் தகவல் தேவைன்னா ஒன்று நீங்கள் தாசில்தார் ஆஃபீஸில் போய் கேட்கணும்.
இல்லை இல்லை ஒரு நிமிஷம் மேடம். நான் தாலுக்கா ஆஃபீஸில் விண்ணப்பிச்சுட்டேன்.
ஆ
தாலுக்கா ஆஃபீஸில் விண்ணப்பிச்சாக்கா டிஆர்ஓ கிட்ட அனுப்புகிறாங்க. மாவட்ட பிறப்பிறப்பு பதிவாளர்ன்றதுனால டிஆர்ஓ கிட்ட அனுப்புகிறாங்க. நான் டிஆர்ஓ கிட்ட போனாக்கா உங்கள் மாவட்ட வரும் சுகாதார அலுவலருக்கு அனுப்புகிறாங்க.
சரி
உங்கள் அலுவலர்கிட்ட வந்து கேட்டாக்கா மாவட்ட புள்ளியியல் உதவியாளர்கிட்ட அனுப்புகிறாங்க.
சரி
யாருக்கிட்ட கேட்டாலும் மாநிலத்திலிருந்து எந்த தகவலுமே இங்கே வர்றதில்லைன்றாங்க. கள்ளக்குறிச்சிக்கே தெரியலன்றாங்க. எங்களுக்கு அதை பற்றி என்னன்னே தெரியலன்றாங்க. அதனால் தமிழ்நாட்டுடைய பிறப்பிறப்பு பதிவாளர் முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளராக இருக்கிறது மருத்துவர் செல்வ விநாயகம் ஐயா தான் இருக்கிறாரு.
சரிங்க சார்.
யாருக்குமே தெரியலனாலும் அவருக்காக காலை ஃபார்வர்ட் பண்ணுவேன்.
சரிங்க சார்.
நான் அவர்கிட்ட பேசுகிறேன்.
இங்கேருந்து அப்படி ஃபார்வர்ட் பண்ண முடியாதுங்க சார் கேட்குறதுக்கு.
அப்போ நான் அவர் யார்கிட்ட மேடம் பேசுறது?
நீங்கள் நேரடியாக தாசில்தார் ஆஃபீஸில் போய் தான் கேட்கணும் இதுக்குரிய தகவல்.
தாசில்தார் ஆஃபீஸில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து எனக்கு செஞ்சு தரல. ஹலோ,
சொல்லுங்கள் சொல்லுங்கள்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து செஞ்சு தரல. பிறப்பிறப்பு பதிவு சட்டத்தில் பிரிவு இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தின் மீது அவங்க மீது நடவடிக்கை எடுக்கிறதுக்கு அதிகாரம் இருக்குது மாவட்ட சுகாதார அலுவலருக்கு. ஏன் அவர் மீது நடவடிக்கை எடுக்க மாட்டாரு? நான் ஏகப்பட்ட புகாரை உங்கள் டிபிஹெச்சுக்கு அனுப்பிச்சிருக்கிறேன், டிஹெச்ஓக்கு அனுப்பிச்சிருக்கிறேன், தலைமைச் செயலகத்துக்கு அனுப்பிச்சிருக்கிறேன், சிஎம் செல்லுக்கு அனுப்பிச்சிருக்கிறேன். இத்தனை பேர்த்துக்கு நான் அனுப்பி ஏன் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க?
இது அதுக்குரிய தகவல் இங்கே கிடைக்காதுங்களே சார்.
மேடம் அவர் தான் மேடம் அந்த பிறப்பிறப்பு.
உங்களுக்கு ஹாஸ்பிட்டல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இல்லை இப்போ பிறந்த குழந்தைக்கு பர்த் சர்டிஃபிகேட் கேட்குறீங்கன்னா நாங்கள் தகவல் தருவோம்.
மேடம் மேடம் ஒரே ஒரு நிமிஷம். எனக்கு வந்து எனக்கு வந்து ஒரு நிமிஷம். எனக்கு ஊசி ஊசி மேடம் இல்லை இல்லை எனக்கு ஊசி போடுறதுக்காக நான் உங்கள்கிட்ட கேட்கல.
நீங்கள் உங்களோட இதெல்லாம் கேட்குறீங்க.
நான் என்ன கேட்குறேன்னா இதே சுகாதார
அந்த மாதிரி கேட்டிங்கன்னா தகவல் தருவோம் சார். மருத்துவ சம்மந்தப்பட்ட உதவி மையம் சார் இது. நீங்கள் வந்து பர்த் சர்டிஃபிகேட்டு நீங்கள் பிறந்தது உங்கள் தாத்தா பிறந்தது கேட்குறீங்க.
ஐயா இல்லை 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 ஒரு நிமிஷம் மேடம். நான் அந்த விஷயம் எனக்கு தெரியும். நான் உங்கள் டிபிஹெச்ஓக்கு ஆஃபீஸ் இது டிஹெச்ஓ டிஹெச்பி ஆஃபீஸ்க்கே நான் வந்துட்டு
ம். நீங்கள் இது சம்மந்தமாக ஏற்கனவே கொஞ்ச நாளுக்கு முன்னாடி பேசியிருக்கீங்க, ஞாபகம் இருக்கா?
நான் பல டைமும் பேசியிருக்கிறேன். ஆனால் எந்த இடத்துலேருந்து இது வரலும் எனக்கு தீர்வு கிடைக்கல அப்படின்னா நான் திரும்ப திரும்ப
பல டைம் பேசியிருக்கீங்க. ஒரு நிமிஷம், இதுக்கு முன்னாடி அப்போ நாங்கள் என்ன ஆன்சர் பண்ணியிருந்தோம் உங்களுக்கு? இதே மாதிரி தானே தாசில்தார் ஆஃபீஸ் போய் பார்க்க சொன்னோம்.
மேடம் நீங்கள் இதே தான் சொல்கிறீங்க. ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா மாவட்ட சுக
ஆ, அதுக்குரிய தகவல் இங்கே இல்லைன்னு தான் அர்த்தம். தாசில்தார் ஆஃபீஸில் போனால் தான் உங்களுக்கு கிடைக்கும்.
நீங்கள் அங்கேருந்து எனக்கு நீங்கள் ஒன்றும் இல்லை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு கீழே யார் இருக்கிறாங்க? சென்னையோடைய முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளருக்கு கீழே யார் இருக்காங்க? நான் டிபிஹெச்ஓட்ட பேசலை, டிபிஹெச் கிட்ட நான் பேசலை. நான் கேட்கறது மாவட்ட மாநிலத்துடைய பிறப்பிறப்பு பதிவாளர் யார், அவர் பேர் என்ன?
நீங்கள் தாசில்தார் ஆஃபீஸில் போனீங்கன்னா தான் சார் கிடைக்கும்.
மேடம் நான் சொல் நான் தாசில்தாரை கேட்கல மேடம்.
இதுக்கு இங்கே தர மாட்டோம்.
மாநிலத்துடைய பிறப்பிறப்பு பதிவாளர் யாரு?
பர்த் சர்டிஃபிகேட்டு டெத் சர்டிஃபிகேட் ரிலேட்டடாக ஒரு நிமிஷம் நீங்கள் அங்கே தான் கேட்கணும். அதுக்குரிய தகவல் இங்கே கிடைக்காது.
மேடம் நான் வாரிசு பற்றி பேசலை, நான் டெத்து பர்த்தை பற்றி பேசுகிறேன். அதுக்கு உண்டான பிறப்பிறப்பு பதிவாளர்
அதுக்குரிய
மாநிலத்துடைய பிறப்பிறப்பு பதிவாளர் யார், அதை மட்டும் எனக்கு சொல்லுங்க.
சொல்லுங்கள்
நான் வந்து அங்கே வட்டத்தில் நான் பார்த்துக்கிறேன், மாவட்டத்தில் நான் கேட்டுக்கிறேன். மாநிலத்துக்கு பிறப்பிறப்பு பதிவாளர் யாரு? செல்வ விநாயகம் சாரா இல்லை வேற யாராவா?
இங்கே அப்படி தகவல் கிடைக்காதுங்க சார். அப்படி பேர் சொல்ல முடியாதுங்க சார் யாருன்றது.
மேடம் பேர் சொல்றதுக்கு தான் மேடம் பேர் வச்சுக்குது, பேரை சொல்றதுக்கு தான் பேர் வச்சுக்குது.
நேராக போங்க.
பதவி என்பது இப்போ வந்தது. குழந்தையா பிறந்து செத்தா சாவர வரலையுமே பேர் சொல்றதுக்கு தான் பேர். நீங்கள் உங்கள் அதிகாரிக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க, நான் வேணாம்னு சொல்லலை. அவர் தானே மருத்துவர் செல்வ விநாயகம் ஐயா தானே மாநிலத்துடைய முதன்மை பிறப்பிறப்பு பதிவாளர், இல்லை வேற யாராவது இருக்காங்களா?
இல்லை தலைமைச் செயலாளர்னா சொல்லுங்கள், முருகானந்தம் சார்கிட்ட நான் கேட்டுறேன் லெட்டர் போட்டு. என்னுடைய இஷ்யூவை பற்றி புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்து நான் நாய் அலையிற மாதிரி அலைஞ்சிட்டு இருக்கிறேன். இந்த இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கும் அந்த டிபார்ட்மெண்ட் பந்தாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்குண்டான சொல்யூஷன் சொல்ல வேண்டிய அதிகாரம் உள்ளது டிஹெச்ஓ தான், டிஹெச்சிபி தான். நீங்கள் யாருக்கு ஃபார்வர்ட் பண்ணுறீங்க வர லெட்டர்லாம்? வட்டாட்சியர்கிட்ட போங்க போங்கனாக்கா வட்டாட்சியர் என்னை மதித்து கொடுத்துருந்தாக்கா நான் ஏன் அங்கே போகிறேன்? என் பேப்பர் கரெக்டாக இருக்கும்போது ஏன் தர மாட்டேங்கிறாங்க? அவங்க பணம் என்கிட்ட கேட்குறாங்க. நீ வேணால் கொடுங்க, நான் வேணால் பணத்தை கொடுத்துட்டு வேணால் வாங்கிக்கிறேன்.
சொல்லுங்கள் சார்.
மேம், நான் யார்கிட்ட பேசணும்னு ஒன்று நான் சுமதி மேடத்திட்ட பேசணும், இல்லைன்னா செல்வநாயகம் சார்கிட்ட பேசணும். பேச முடியுமா முடியாதுங்களா? அடுத்து நான் மெயில் போட்டேனாக்கா நான் அடுத்து இங்கே போட மாட்டேன். நான் பிஎம்ஓடைய போர்ட்டலில் மெயில் பண்ணுவேன். செல்வநாயகம் சார் பேரையும் சுமதி மேடத்தோடைய பேரையும் சொல்லி உங்கள் என்கிட்ட இந்த தேதியில் பேசின அந்த ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இதையும் நான் அப்படியே ஃபார்வர்ட் பண்ணுவேன். டி அடுத்து புகார் நான் போட்டேன்னா இங்கே போட மாட்டேன். இந்தியாவுடைய தலைமை தலைவருக்கு தான் போடுவேன். பிறப்பிறப்பு பதிவாளர் தலைவருக்கு தான் போடுவேன்.
சார், எங்கள் சைடில் செக் பண்ணிட்டு இன்ஃபர்மேஷன் எதனா கிடச்சிதுன்னா உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறோம் சார் நாங்கள்.
மேடம் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன் மேடம். உங்கள் டிபி கட்சிக்கு நான் அனுப்பிச்சிருக்கிற மெயிலுக்கு எனக்கு ஏன் மேடம் பதில் வரல? நான் உங்கள் எல்லா அந்த கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள எல்லா பிறப்பிறப்பு பதிவாளர் மீது நான் நடவடிக்கை எடுக்க சொல்லிருக்கிறேன்.
இல்லை, மெயில் தான் கேட்கணும்.
ஓகே, என்னது
இது நூற்றி நாலுக்கு நீங்கள் பேசுகிறீங்க. நூற்றி நாலு அதுக்குரிய தகவல் கிடைக்காது.
மேடம்? உங்கள் டாக்டருடைய நலம் நலம்னு சொல்லி ஒரு யூடியூப் சேனல் வச்சிருக்காரு தெரியுங்களா? நலம்னு ஒரு யூடியூப் சேனல் உங்கள் டாக்டர் வச்சிருக்காரு செல்வம் ஐயா, தெரியுங்களா உங்களுக்கு? அந்த சேனலில் போய் ஓப்பன் பண்ணுங்க.
ஒரு நிமிஷம் சார், ஒரு நிமிஷம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு ஒரு நிமிஷம் மேடம், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஒரு வீடியோ போட்டிருப்பார் பாருங்க. என்னுடைய தொடர்ச்சி தொடர் முயற்சியால் எனக்கா என் எனக்கோசரமே ஒரு வீடியோ போட்டிருப்பார், அதையும் எடுத்து பாருங்க. என்ன எல்லாத்துலேயுமே நூற்றி நாலில் ஃபோன் பண்ணி கேளுங்கன்னு தான் சொல்லியிருக்கிறார்.
சார், எங்கள் சைட்லேருந்து ஏதாவது உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கிடைச்சா கண்டிப்பாக ஃபார்வர்ட் பண்ணுறோம்.
மேடம் உங்கள் ஃபைலில் தான் மேடம் என் என் பேப்பர் பூராமே உங்கள்கிட்ட தான் மேடம் கிடக்குது. ஏன் மேடம் நீங்கள் நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறீங்க? மாவட்ட பிறப்பிறப்பு பதிவாளர் மீதும்
சரிங்க சார், நான் கொடுக்குற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி பேசுங்க.
யாருக்கிட்ட
டிபிஹெச்சில் வந்து மெயில் அனுப்பிச்சிருக்கேன்னு சொல்கிறீங்க, அந்த நம்பர் தரேன், நீங்கள் அங்கே கால் பண்ணி கேளுங்க.
எந்த நம்பர் கொடுங்க?
Zero double four
Zero double four
two five double six
two five double six
double five double six
double five
double six.
double six. இது வந்து எந்த section madam?
D P H நம்பருங்க sir, அங்கே கால் பண்ணி கேளுங்க.
D P H. Okay madam.